Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான டிஃபன் சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கு தேவையானது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, வரமிளகா, பாசிப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை தாளிக்க. இப்போ குக்கர் வச்சு அந்த குக்கர் நல்லா சூடேறினோடனே ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாஷ் பண்ண பருப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு தக்காளி அதையுமே ஒரு ரஃப்பாக சாப் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். விட்டு மூடி ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில் விட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு விசில் விட்டேன். நல்லா பருப்பு மஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையானதை போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ வந்து தாளிக்க என்னென்னா, ஒரு தாளிகை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக சீரகமும் ஒரு நாலு குருமிளகு போட்டுக்கோங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்காக நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு தட்டி வச்சுருப்போம். இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து நம்ம இந்த பருப்பில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ண உடனே இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறமா வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க.
ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடணும் மிளகாத்தூள். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம சுட சுட இட்லிக்கு சர்வ் பண்ணலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். சூப்பரான ஹெல்த்தியான பாசிப்பருப்பு குழம்பு ரெடி. இன்றைக்கி இட்லி வச்சு அதுக்கு கொஞ்சம் சட்னி, இந்த பாசிப்பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்னா, டிஃபன் சாம்பார் வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ஒன்லி டென் மினிட்ஸில் நம்ம இதை சாம்பார் செஞ்சிடலாம். ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், பாசிப்பருப்பு ஹெல்த்தியும் கூட. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. மறக்காமல் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.